தற்போதைய அண்மை செய்தி. உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தன்னிச்சையாக செயல்படுவதாக துணை முதலமைச்சர் கேசவ் பிரசாத் மயூரா குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். யோகி ஆதித்யநாத் மீது குற்றச்சாட்டு கூறிய துணை முதலமைச்சர் கேசவ் பிரசாத் மயூரா டெல்லியில் தேசிய தலைவர் JP நட்டாவை சந்தித்து இந்த புகாரினை தெரிவித்திருக்கிறார். உத்தரப்பிரதேசத்தில் பாஜக தொடர் தோல்விகளை சந்தித்து வரும் நிலையில் யோகி ஆதித்யநாத் மீது தலைமையிடம் புகார் தெரிவித்திருக்கிறார். உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவில் உட்கட்சி மோதல் வெடித்துள்ள நிலையில் அரசு பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். பாஜக உட்கட்சி மோதலால் அரசு பணிகள் முடங்கி பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாக அகிலேஷ் யாதவ் தெரிவித்திருக்கிறார். பாஜகவில் பதவிக்கான போட்டி நிலவி வருவதாகவும் சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் தெரிவித்திருக்கிறார். அண்மை தகவலாக பார்ப்பது, உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தன்னிச்சையாக செயல்படுவதாக துணை முதலமைச்சர் கேசவ் பிரசாத் மயூரா குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அண்மை தகவலாக பார்க்கிறோம்.